Welcome to B Q World. வேத வினா விடைகள் யோசுவா அதிகாரம் இரண்டு. நூனின் குமாரன் யார்? யோசுவா. யோசுவா எத்தனை வேவுகாரரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பினான்? இரண்டு. வேவுக்காரராகிய இரண்டு மனுஷரை எங்கிருந்து யோசுவா அனுப்பினான்? சித்தீம். சித்தீமிலிருந்து அனுப்பப்பட்டது யார்? வேவுக்காரர். தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வர யோசுவா யாரை அனுப்பினான்? வேவுக்காரரை. ராகாப் என்னும் வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கியது யார்? வேவுக்காரர். வேவுக்காரர் யாருடைய வீட்டில் தங்கினார்? ராகாப். இஸ்ரவேல் புத்திரரில் சில மனுஷர் இந்த ராத்திரியிலே இங்கே வந்தார்கள் என்று யாருக்கு சொல்லப்பட்டது? எரிகோவின் ராஜாவுக்கு. எரிகோவின் ராஜா யார் அண்டைக்கு ஆள் அனுப்பினான்? ராகாப். வேவுக்காரரை ஒளித்து வைத்தது யார்? ராகாப். வந்தவர்கள் எப்போது புறப்பட்டு போனார்கள் என்று ராகாப் கூறினான்? இருட்டு வேளையில். வாசலை அடைக்கும் நேரம் எது? இருட்டு வேளை. அவர்களை சீக்கிரமாய் போய் தேடுங்கள், நீங்கள் அவர்களை பிடித்துக் கொள்ளலாம் என்றது யார்? ராகாப். சணல் தட்டைகளுக்குள்ளே ராகாப் யாரை மறைத்து வைத்திருந்தாள்? வேவுக்காரராகிய இரண்டு மனுஷரை. வேவுக்காரராகிய இரண்டு மனுஷரை ராகாப் எங்கே மறைத்து வைத்தாள்?
சணல் தட்டைகளுக்குள்ளே. வீட்டின் மேல் பரப்பப்பட்டிருந்தது எது? சணல் தட்டைகள். வேவுக்காரரை தேடுகிறவர்கள் யோர்தானுக்கு போகிற வழியில் எது மட்டும் தேடப் போனார்கள்? துறைகள் மட்டும். தேடுகிறவர்கள் புறப்பட்டவுடன் அடைக்கப்பட்டது என்ன? வாசல். இரண்டு மனுஷர் படுத்துக்கொள்ளும் முன்னே வீட்டின் மேல் அவர்களிடம் சென்றது யார்? ராகாப். தேசத்தை ஒப்பு கொடுத்தது யார்? கர்த்தர். சோர்ந்து போனது யார்? தேசத்து குடிகள். உங்களை பற்றி எங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறதாக ராகாப் கூறினாள்? திகில். சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினது யார்? கர்த்தர். எமோரியரின் இரண்டு ராஜாக்கள் யார்? சீகோன், ஓக். யோர்தானுக்கு அப்புறம் சங்காரம் பண்ணப்பட்டது யார்? எமோரியரின் இரண்டு ராஜாக்கள். கரைந்து போனது எது? இருதயம். அற்றுப்போனது எது? தைரியம். உயர வானத்திலும் கீழ பூமியிலும் தேவனானவர் யார்? தேவனாகிய கர்த்தர். ராகாப் தன் தகப்பன் குடும்பத்துக்கு என்ன செய்ய ஆணையிட கேட்டாள்? தயவு. யாரை உயிரோடு வைக்க ராகாப் கேட்டாள்? தகப்பன், தாய், சகோதரர், சகோதரி. அடையாளத்தை கொடுக்க கேட்டது யார்? ராகாப். எங்கள் ஜீவனே உங்கள் ஜீவனுக்கு ஈடு என்றது யார்? வேவுக்காரர்.
கர்த்தர் தேசத்தை கொடுக்கும்போது எதை பாராட்டுவோம் என்று ராகாபுடன் வேவுக்காரர் கூறினார்? தயையும் சத்தியமும். யாருடைய வீடு அலங்கத்தின் மதிலில் இருந்தது? ராகாப். அலங்கத்திலே குடியிருந்தது யார்? ராகாப். ராகாப் வேவுக்காரரை கயிற்றினாலே எதின் வழியாய் இறக்கிவிட்டாள்? ஜன்னல் வழியாய். வேவுக்காரரிடம் மலையில் போய் எத்தனை நாள் ஒளிந்திருக்க ராகாப் கூறினாள்? மூன்று நாள். தேசத்துக்குள் நாங்கள் பிரவேசிக்கும் போது சிவப்பு நூல் கயிற்றை ஜன்னலிலே கட்டி யாரை சேர்த்து கொள்ள வேவுக்காரர் ராகாபிடம் கூறினார்? தகப்பனையும் தாயையும் சகோதரர்களையும் தகப்பன் குடும்பத்தையும். வீட்டு வாசல்களில் இருந்து எவனாகிலும் வெளியே புறப்பட்டால் அவன் தலையின் மேல் இருப்பது எது? இரத்தப்பழி. வீட்டில் இருக்கிற எவன் மேலாகிலும் கை போடாமல் போடப்பட்டால் எது எங்கள் தலையின் மேல் இருக்கும் என்று வேவுக்காரர் கூறினார்? இரத்தப்பழி. காரியத்தை வெளிப்படுத்தினதினால் எதற்கு நீங்கலாயிருப்போம் என்று ராகாபிடம் வேவுக்காரர் கூறினார்? ஆணைக்கு. வேவுக்காரரை அனுப்பிவிட்டது யார்? ராகாப். ராகாப் ஜன்னலிலே எதை கட்டி வைத்தாள்? சிகப்பு கயிறு. வேவுக்காரர் மூன்று நாள் எங்கே தரித்திருந்தார்கள்? மலையில். வழியிலெல்லாம் தேடி வேவுக்காரரை காணாதது யார்? தேடுகிறவர்கள். ஆற்றை கடந்து யோசுவாவிடம் வந்து சம்பவித்ததை அறிவித்தது யார்? வேவுக்காரர். தேசத்தை எல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தது யார் என்று வேவுக்காரர் கூறினார்?
கர்த்தர். சோர்ந்து போனது யார்? தேசத்தின் குடிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.